இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஞ்ஞானியை பத்தி சொல்ல போறேன். சரியா? இன்னைக்கு யாரை பத்தி பேச போறோம் நம்ம? விஞ்ஞானி, அதாவது ஒரு பெரிய அறிவியல் அறிஞரை பத்தி சொல்ல போறேன். நான் யாருன்னு நான் சொல்ற சில க்ளூ கொடுக்குறேன், உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். சரியா? அவரு நம்ம நாட்டோட குடியரசு தலைவராக இருந்தவர்.
Doctor APJ Abdul Kalam.
நல்லா கிளாப் பண்ணுங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் க்ளூலேயே வர்ஷா சொல்லிட்டாங்க இல்லையா? கிளாப் பண்ணுங்க, நல்லா ஜோரா கிளாப் பண்ணுங்க. ஆமாம், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சின்ன சின்ன தகவல்கள் தான் தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய பர்த்டே இன்னைக்கு அக்டோபர் 13 இல்லையா? அக்டோபர் 15ஆம் தேதி அவருடைய பிறந்த நாளை நம்ம சிறப்பிப்போம். அவருடைய ஸ்பெஷல் என்னன்னா, அப்துல் கலாம் ஐயாவுக்கு மாணவர்கள்னா ரொம்ப பிடிக்கும். யாருன்னா ரொம்ப பிடிக்கும்? மாணவர்கள்னா யாரு? நீங்க தான். சரியா? நீங்கன்னா உங்களுக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தன்னுடைய பிறந்த நாளை மாணவர் தினமாகவே சிறப்பிக்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன தினமா கொண்டாட போறோம்? ஸ்டூடெண்ட்ஸ் டேவாவே அக்டோபர் 15ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடுவோம். சரி, அவரை பத்தின சில தகவல்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க. சரியா? நம்மள மாதிரி ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ராமேஸ்வரம், தமிழ்நாட்டில் ரொம்ப கடகோடியில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் ஒரு மீனவர் குடும்பத்தில் பிறந்தார். தமிழ் வழியில தான் படித்தார். நல்லா கவனிங்க, தமிழ் வழியில தான் படித்தாங்க. சரியா? தொடக்க கல்வியை ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு பள்ளியிலே, தமிழ் வழி பள்ளியிலே படித்தாங்க. அதுக்கப்புறமா காலேஜ் படிப்பை வந்து சென்ட் ஜோசப் காலேஜ் திருச்சியில் படித்தாங்க. மேல் படிப்புக்காக சென்னையில் இருக்கிற NITயில் படித்தாங்க. அவங்க சின்ன வயதாக, இப்போ நீங்கள்லாம் இருக்கீங்கல்லம்மா, இதை மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆசிரியர் வந்து பறவையை பற்றி பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. எதை பற்றி பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க? பறவைகள்லாம் எவ்வளோ அழகாக பறக்குது அப்படின்னு பறவைகளை பற்றி சொல்லி கொடுத்துருக்கும் போது அப்துல் கலாம் ஐயாவுக்கு அந்த சின்ன வயசுல, நல்லா கவனிங்க, எங்கே ஆரம்பிக்குது அப்துல் கலாம் ஐயாவோட பயணம்? எங்க? பள்ளியில். எங்க ஆரம்பிக்குது? பள்ளியில். உங்களை மாதிரி சின்ன வயசுல இருக்கும்போது வானத்துல பறவைகள் பறக்கிறத பார்க்கறாரு. எப்படி இந்த பறவைகள்லாம் பறக்குது, நம்மளும் எப்படி பறந்தா நல்லா இருக்கும், எப்படி பறக்க முடியும் நம்மளால அப்படின்னு என்ன செய்ய ஆரம்பிச்சாரு? யோசிக்க ஆரம்பிச்சார். உடனே சொல்றாரு, நான் பெரியவனாயிட்டு ஒரு விமானியா மாறிடுவேன். விமானினா என்னது? பைலட் ஆயிடுவேன். என்ன ஆயிடுவேன்? பைலட் ஆயிடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோட தன்னை கனவுகள் வாழ்க்கையை தொடர்றாரு. சரியா? அவர் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இருந்ததுனால காலையில எந்திரிச்சு நியூஸ் பேப்பர்லாம் போடுவாங்களாம். சரியா? அப்படி படிச்சு படிச்சு இன்று ஒரு உயர்ந்த பெரிய உயர்ந்த பதவி, இந்தியாவின் உயர்ந்த பதவி எதுனா குடியரசுத் தலைவர் பதவி தான். அந்த பதவி அவருக்கு கிடைத்தது. சரியா? அவர் பிறந்த நாள் நல்லா கவனிங்க. நான் புதன்கிழமை அவருடைய பர்த்டே இல்லையா, அன்னைக்கு சில கேள்விகள் கேட்பேன். இன்னைக்கு நீங்க கவனிச்சீங்கன்னா தான் நல்லா புரியும் உங்களுக்கு. அவருடைய பிறந்த நாள் 1931ஆம் ஆண்டு. சொல்லுங்க, 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி பிறந்தாங்க. சரியா? அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவராக பதவி வகித்தார் சொன்னேன் இல்லையா, அது 2002லேருந்து 2007 வரைக்கும் அவர் குடியரசுத் தலைவராக பதவி வகித்தாங்க. சரியா? அப்புறம் 2017ஆம் 15ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி இறந்துட்டாங்க. சரியா? ஆனால் அவரை நம்ம என்ன செய்யணும்? ஒரு ஹீரோவாக அவரை தான் வைக்கணும். சரியா? நல்லா கவனிங்க குழந்தைங்களா. நம்மளுடைய ஹீரோ யாராக இருக்கணும்னா இந்த மாதிரி நல்ல உயர்ந்த பதவியில் இருந்தவங்க, கஷ்டத்துலேருந்து மேலே வந்தவங்க, நாட்டுக்காக உழைச்சவங்க, அவங்களை எல்லாம் தான் நம்ம யாராக வைக்கணும்? நம்மளுடைய ஹீரோவாக வைக்கணும். நம்மளுடைய ஹீரோவாக வைக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மா உங்களுக்காக உழைக்கிறாங்க இல்லையா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்களா, நீங்கள் படிக்கணும், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்கள தான் நீங்கள் என்னவா நினைக்கணும்? உங்கள் ஹீரோவாக நினைக்கணும். சரியா? சரி, கவனிங்க குழந்தைங்களா, சந்தோஷமாக இருங்க, நல்லா படிங்க. அப்துல் கலாம் ஐயா மாதிரி இப்போவே இந்த சின்ன வயசுலேயே ஒரு குறிக்கோளோடு இருங்க. நீங்கள் என்னவா மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துக்கோங்க. நான் யாராக மாற போகிறேன், நான் என்னவா மாற போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துக்கோங்க. அந்த கனவுகளை நோக்கியே உங்கள் பயணத்தை பயணிங்க. அப்துல் கலாம் ஐயா எப்பவும் சொல்லுவாங்க, கனவு காணுங்கள், கனவு காணுங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது தூக்கத்தில் வர்ற கனவு மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளை தூங்க விடாமல் செய்கிற கனவாக இருக்கணும். சரியா? நம்ம ஒரு குறிக்கோளை வச்சுருக்கோம், நான் கலெக்டர் ஆகிடுவேன், நான் டாக்டர் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய உழைப்பை போடணும். உழைப்புனா என்னது? இப்போ உங்களுக்கு கொடுக்குற சின்ன சின்ன பணிகள் தான், சின்ன சின்ன பாடங்கள் தான். அதில் நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து நீங்கள் உயர்ந்த நிலைக்கு அடைவீங்க. Thank you children.